வணக்கம், நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு, மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் ஏழாம் வீட்டில் நடைபெறவிருக்கும் செவ்வாய் பகவானுடைய வக்ரம் மற்றும் பயிற்சி கடகம் மற்றும் மிதுன ராசியில் நடைபெறவிருக்கும் நடைபெறவிருக்கும் இந்த நிகழ்வானது சுமார் ஏழரை மாத காலகட்டங்கள் நடைபெறவிருக்குங்க. இந்த நிகழ்வு காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவான் ஆல்ரெடி கடக ராசியில பயிற்சி அடைஞ்சிட்டாருங்க. இந்த பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நடைபெற்றுட்டு இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் இந்த கடக ராசியில செவ்வாய் பகவானுடைய வக்ர நிலை அப்படிங்கிறது ஒன்று நடக்குது. இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கடக ராசியில், அதாவது இந்த நீச்ச கிரகம் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் பகவான் கடக ராசியில வக்ர நிலையை அடைகிறார். அந்த வக்ர நிலையிலிருந்து மீண்டும் மிதுன ராசிக்கே பயிற்சி அடைய, அதாவது பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு கிரக அடைவுகள் இந்த நிகழ்வு அப்படின்னு மிதுன ராசிக்கு அடையக்கூடிய நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை நடைபெறவிருக்கு. பிறகு மிதுன ராசியிலிருந்து மீண்டும் கடக ராசிக்கே பயிற்சி அடைகிறாருங்க. இந்த காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை சுமார் ஏழரை மாத காலகட்டங்களுக்கு இந்த நிகழ்வானது நடைபெற போகுது. செவ்வாய் பகவான் ஒருவருக்கு அறிவு, ஆற்றல், திறன், சிந்தனை, விடாமுயற்சி, வீரம் மற்றும் விவேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். நிலம் சம்பந்தப்பட்ட கிரகம், கட்டிடம் சம்பந்தப்பட்ட ஒரு அனுகூலத்தை கொடுக்கக்கூடியவர், ரத்தம் மற்றும் சகோதர காரகன் என்று அழைக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நிகழ்வு காலகட்டங்களில் எந்த விதமான அற்புதமான பலன்கள் மற்றும் சிறப்பு விதமான சில நிகழ்வுகளை கொடுக்க போறார் அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ மகர ராசிக்கு இந்த நிகழ்வானது ஆறு மற்றும் ஏழாம் வீட்டில், அதாவது நோய் மற்றும் எதிரிகள் ஸ்தானம், அதே போல் இந்த கலஸ்தர ஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய மனைவி, தொழில், கூட்டாளிகள், நட்பு ஸ்தானத்தில் இந்த நிகழ்வுகள் நடைபெறவிருக்குங்க. ஸோ சனி பகவானை அதிபதியாக கொண்ட மகர ராசி அன்பர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் வைராகிய குணத்தோடு செய்து காட்டக்கூடிய ஒரு நபர்கள், புன்னகை சிந்த முகத்தோடு செயல்படக்கூடிய ஒரு நபர்கள். பார்த்தாவே ஓகேங்க, எல்லா விஷயத்தையும் எப்போவுமே வந்து ஒரே மாதிரி இருக்காங்க. எந்த சூழ்நிலையிலும் வந்து தன்னுடைய நிலை தடுமாறாமல் இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னா இந்த மகர ராசிக்காரர்கள். மற்றவங்களோட பார்வையில் எப்பவுமே இப்படி தான் இருப்பீங்க. ஸோ எல்லா விஷயத்தையும் மற்றவர்கள் போற்றும் குணத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நபர்கள், சோதனைகளை சாதனையாக சாதனைகளாக மாற்றக்கூடிய திறன் படைத்தவர்கள், அவமானத்தையே அனுபவங்களாக மாற்றக்கூடிய ஒரு ஒரு சிந்தனை, முற்போக்கு சிந்தனை கொண்டவர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. எந்த விஷயத்திலுமே ரொம்ப வந்து சாதிக்கணும், நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எப்போவுமே அதே எண்ணத்தோடு வாழக்கூடிய ஒரு நபர்கள். இந்த நபர்களுக்கு கடந்த சில காலகட்டங்களாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விஷயத்திலுமே தேவையில்லாத ஒரு விதமான தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்குங்க. நான் ஆரம்பிக்கிறேங்க, எல்லா விஷயத்தையும் கரெக்டாக தான் பண்ணுறேன், ஒரு பார்ட்னர்ஷிப் மூலமாக ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் அந்த விஷயத்தை அந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் என்னை வந்து நிறைய பேர் ஏமாற்றக்கூடிய ஒரு நிலைக்கு அப்படிங்கிறத தள்ளப்பட்டுட்டேன். ஏன்னா நான் வந்து எந்த ஒரு எண்ணம் யாரையுமே கெடுக்கணும்னு எப்போவுமே நினச்சதில்ல. ஆனால் எனக்கு வந்து துரோகம் செய்யணும் அப்படிங்கிறது மட்டுமே நினச்சிட்டு இருந்தாங்க. இதனால் என்னென்னா என்னை எந்த விதத்தில் ஏமாற்ற முடியும், என்னை வந்து எந்த விதத்தில் லாஸ் பண்ண முடியும் அப்படின்னு தெரிஞ்சு என்னுடைய உழைப்பை மொத்தத்தையும் திருடிட்டு தேவையில்லாத விஷயத்தில் என்னை வந்து கெட்ட பேரை வாங்கி கொடுத்து என்னை பெரிய நஷ்டத்துக்கு ஆளாக்கி இன்றைக்கி அந்த தொழிலை நடத்த முடியாத அளவுக்கு சூழ்நிலைகள் ஏற்படுத்திட்டாங்க. இந்த நிலையெல்லாம் மாறாதான்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, இந்த வரக்கூடிய காலகட்டங்கள் எந்த பார்ட்னர்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து எகெயின்ஸ்டாக நடந்துக்கிட்டாங்களோ, யாரெல்லாம் உங்களை வந்து ஏமாத்துனாங்களோ, யாரெல்லாம் உங்களை வந்து நஷ்டப்படுத்துனாங்களோ அவங்களே உங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டு நான் செய்தது தவறு அப்படின்னு ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, அப்போ நின்று போன உங்கள் தொழிலை மீண்டும் நடத்துவதற்கு அந்த தொழிலில் ரீஎன்ட்ரி கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது உருவாகுங்க. புதிய பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு சப்போர்ட்டிவான சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. எந்த இடத்துல நீங்கள் விட்டீங்களோ அந்த இடத்துல தான் தேடணும்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதே போல் தான் எந்த இடத்துல நீங்கள் நிறுத்துறீங்களோ அங்கேருந்தே மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணுவீங்க. அந்த பிஸ்னஸில் நல்ல ஒரு லாபகரமான சூழலை கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது, எதிரிகளெல்லாம் நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு காலகட்டங்கள். எந்தெந்த விஷயமெல்லாம் பிரச்சனைன்னு நினச்சிங்களோ அதுவே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்க போதுங்க. வேலையில் இருக்கிறவங்களுக்கு அதே மாதிரி தான். வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க அந்த வேலை வந்து எனக்கு திருப்தி அளிக்கவே இல்லைங்க. அதாவது அந்த வேலையில் நான் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் என்னால் நல்ல பேர் எடுக்க முடியல, எந்த செஞ்சாலும் தேவையில்லாத குறை சொல்கிறாங்க. ஏன்னா நான் எந்த விஷயத்தில் வந்து பிரச்சனை பண்ணுவேன், எதில் வந்து மாட்டுவோன்னு என்னோட கூட இருக்கிறவங்களே என்னை வந்து எந்த இடத்துல பிரச்சனை பண்ணுவோன்னு பார்த்துட்ருக்காங்க. இப்படி ஒரு நிலை, எனக்கு அந்த இடத்துல வேலை செய்யவே பிடிக்கலைங்க. சில வேலைகளை செய்யும் போது நமக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குங்க. பேசாமல் இதெல்லாம் விட்டுட்டு சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணிடலாமா, இல்லைனா ஒரு ஏதாவது மளிகை கடை வச்சு பொழைச்சிக்கலாமாங்கிற அளவுக்கு சில சூழ்நிலைகள் இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் நம்ம ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கிறோன்னா நமக்குன்னு சில கமிட்மெண்ட்ஸ் இருக்குங்க. அந்த கமிட்மெண்ட்டுக்காக தாங்க இந்த வேலையை நான் செஞ்சிட்டே இருக்கிறேன் அப்படின்னு யோசிக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களோட வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்குங்க. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த வேலையில் சில மாற்றங்களை உருவாக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு பிடிச்ச வேலையில் சேர்ந்து அந்த வேலையை கரெக்டாக செய்யறதுக்கான, பிடிக்காத எந்த வேலையாக இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் செய்கிறோமே அப்படிங்கிற நிலை எல்லாமே மாறிடுங்க. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சி மற்றும் வக்ர நிலை. ஸோ திருமணம் சம்மந்தப்பட்ட யோகத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல தான் இந்த கலஸ்தரஸ்தானத்தில் தான் இந்த கிரகங்களுடைய வக்ர நிலை. யாருக்கெல்லாம் இது வரைக்கும் திருமணம் நடக்காமல் இருந்ததோ அவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய ஒரு யோக காலமாக இருக்க போதுங்க.
நல்ல பையங்க, எல்லாமே நல்லா தான் இருக்கிறாரு, நல்ல ஒரு பையன், வேலை செய்கிறாருங்க, நல்ல ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்காரு, நல்ல ஃபேமிலி. ஆனால் அந்த பையனுக்கு ஒரு திருமணம் அப்படிங்கிறது ஒன்று நடக்காமல் இருக்குங்கிறதே பெரிய குறைபாடுகள் தான். அந்த குறைபாடுகள் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. நிறைய விஷயங்கள் நிறைய மாற்றங்களை கொண்டு வருங்க. ரொம்ப சொந்தத்தில் எங்கெங்கேயோ போய் பொண்ணு தேடிப்பாங்கன்னா உங்களுடைய நெருங்கிய சொந்தத்திலே உங்களுக்குன்னு சில வரன்கள் அப்படிங்கிறது கட்டாயமாக அமையக்கூடிய காலகட்டமாக இருக்க போது, குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான சூழல் கட்டாயமாக ஏற்படுங்க. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சுங்க கல்யாணம் ஆகி குழந்தை அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களே அது ஒரு சுப செய்திகள் வந்து சேருங்க. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது தீரும். மனைவி கணவனை அனுசரித்து போகிறதுக்கும் கணவன் மனைவி அனுசரித்து போகிறதுக்கான சில சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு நல்ல யோக காலகட்டமாக இருக்க போது, ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவீங்க. அதே மாதிரி விட்டு கொடுத்து போகக்கூடிய நிலை, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருப்பீங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களில் ஒருத்தருக்கு வந்து அதாவது நமக்கு எந்த ஒரு பலமும் இல்லை அப்படின்னு பண்ணாலும் அட்லீஸ்ட் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு கூட ஒரு வாழ்க்கை துணை இருந்து அந்த வாழ்க்கை துணை நமக்கு ஒரு நல்ல விதமான வழிகாட்டியாக இருந்தாங்க அப்படின்னா எல்லா விதமான சக்ஸஸ் அப்படிங்கிறது லைஃப்பில் வரும். ஆனால் யாருமே நம்மளை வந்து குறை சொல்லனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் நீ செய்கிறது பரவாயில்ல, உன்னோட விருப்பத்துக்கு செய்யுன்னு சொல்கிறதுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு ஒரு நபர்கள் வேணும். அந்த மாதிரி ஒரு சூழலையை உருவாக்குங்க. இது வரைக்கும் யாரெல்லாம் பிரிஞ்சிருந்தீங்களோ அவங்களாம் ஒன்று சேரக்கூடிய காலகட்டங்கள், உங்களுடைய பிரச்சனையை நீங்களே பேசி தீர்த்துக்கிறதுக்கான சூழல் அப்படிங்கிறது கட்டாயமாக உருவாகக்கூடிய காலகட்டங்களாக இந்த நிகழ்வானது நடக்க போகுதுங்க. ஸோ வீடு கட்டணும், ஒரு சொத்து பத்துக்கள் வாங்கணும் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இது ஒரு அரிய வகையான காலகட்டங்களாக இருக்க போகுதுங்க. ரொம்ப நாளாக வந்து ஒரு வீடு கட்டணும், சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு யோசிக்கிறவங்க, அதே நேரத்தில் நம்ம இருந்தது எல்லாத்தையுமே இழந்துட்டுமே, இப்போ புதிய சொத்துக்கள் வந்து சேர்க்கைக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா, ஒரு கார் வாங்க முடியாதா, ஒரு பைக் வாங்க முடியாதா, நமக்குன்னு சொந்தமாக ஒரு இடம் வாங்க முடியாதா, ஏன்னா நிறைய முயற்சி பண்ணிகிட்டே இருக்கு. அந்த முயற்சிகளுக்கு உண்டான தடைகள் எல்லா விஷயமுமே தன்னோட சொந்த உழைப்பால் உருவாக்கினவங்க இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணணும்னு நினச்சா அதில் நிறைய தடைகள் வருதேன்னு சொல்லி மனசை கவலைப்படுத்திக்க வேண்டாங்க. இது கட்டாயமாக உங்களுக்கு இது ஒரு நல்ல பொன்னான காலமாக இருக்க போது புதிய சொத்துக்களுக்கு உண்டான சேர்க்கை, வீடு வாங்குறதுக்கு வீடு கட்டுறதுக்கு உண்டான முயற்சிகள் பலன் கொடுக்குங்க. புதிய வண்டி வாகனங்களுக்கு உண்டான சேர்க்கை கட்டாயமாக ஏற்படும். ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டங்கள். ஏன்னா இந்த ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய நோய் மற்றும் எதிரிகள் ஸ்தானத்தில் இது வரைக்கும் நமக்கு இருந்த நோய் நொடிகள் தீர்வதற்கான சூழல் அப்படிங்கிறதும், அந்த நோய் நொடி என்ன பிரச்சனை, அந்த நோய் எதுக்காக வந்துச்சு, அது என்ன தான் நமக்கு அந்த வியாதி இருக்குது, என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது அதுக்கு தகுந்தால் போல் ட்ரீட்மெண்ட் எடுத்து அந்த நோயை தீர்த்து கொள்வதற்கான வாய்ப்புகள், உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், குழந்தைகளுடைய கல்வியில் நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. நிறைய விஷயங்கள் நமக்கு இது வரைக்கும் யாரெல்லாம் எதிராக இருந்தாங்களோ அவங்களாம் நமக்கு நண்பர்களாக நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு காலகட்டங்கள். எதிரிகள் உங்களை விட்டு விலகுவாங்க. உங்களை பிடிச்ச பிணி பீட நோய் நொடியெல்லாம் தீரப்போகுதுங்க. ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்க போகுது. இது வரைக்கும் வந்து எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தடைப்பட்டுட்டு இருந்ததோ அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு எதிர்மறையாக மாறி அது ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. கூட்டாளிகள் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு அந்யோன்யம், அதே போல் ஒரு தொழிலை தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்பும், புதிய தொழில் வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான சூழல் அப்படிங்கிறதும், நண்பர்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு யாருக்கெல்லாம் துரோகிகளாக இருந்தாங்களோ அவங்களாம் உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, எதிரிகள் ஆட்டோமேட்டிக்காக உங்களை விட்டு விலகுவாங்க. எல்லா விஷயமும் எல்லா விதமான நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போது இந்த செவ்வாயோடைய வக்ரம் மற்றும் அதாவது பெயர்ச்சி காலகட்டங்களில். ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கண்டிப்பாக தீருங்க. இதுக்கு முன்னாடி வாங்கியிருந்தீங்க, அந்த கடனை கரெக்டான நேரத்தில் அடைக்க முடியல அப்படின்னா கூட இந்த நேரத்தில் அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா கடனை கண்டிப்பாக அடைப்பீங்க. உங்களுக்கு வர வேண்டிய தொகைகள் கட்டாயமாக உங்கள் கைக்கு வந்து சேருங்க. வராத கடன் அப்படின்னு நீங்கள் எதெல்லாம் நினச்சிங்களோ அந்த கடனில் ஒரு பகுதியாவது உங்கள் கைக்கு வந்து சேரும். எல்லா விதமான அமைப்புகள் அப்படிங்கிறது நல்லா இருக்கக்கூடிய காலம். சுமார் ஏழரை மாத காலகட்டங்களில் இந்த நிகழ்வெல்லாம் நடைபெறவிருக்குங்க. இந்த காலகட்டங்களில் இது ஒரு அற்புதமான யோக காலகட்டங்கள். ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா விதமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்த பலன்கள் எல்லாமே பார்த்தாங்கன்னா கோச்சார ரீதியான பலன்கள் தான். இந்த பலன்கள் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை முறையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதற்குண்டானபடி ஒவ்வொரு முயற்சிகள், ஸோ திருமண யோகமோ, குழந்தை பாக்கியத்திற்குண்டான பாக்கியமோ, அல்லது சொத்து பத்துக்கள் சேர்க்கைக்குண்டான யோகம் இருக்குதா, கணவன் மனைவி சேர்ந்து வாழ முடியுமா, அல்லது வந்து தொழில் தொடங்க முடியுமா, வேலைக்கு போக முடியுமா, வெளிநாடு சம்மந்தப்பட்ட யோகம் இருக்கா அப்படிங்கிறது எல்லாத்தையும் கரெக்டான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி ஒவ்வொரு முயற்சி எடுத்தீங்கன்னா நிறைய வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.